Here on the right, if you take this street and you keep walking, you'll get to the market I mentioned. You can explore the area. Here on the right, you also have some coffee places where you can sit down and enjoy a coffee or croissant. And the palace, voila, oh la la, it's in front of us. So those who have tickets, I will show you the entrance. Well, I will walk to the entrance with everybody.
இன்றைக்கி சண்டே, அதுவும் இல்லாமல் பயங்கர கூட்டம். இது ஒரு இம்பார்ட்டண்டான பேலஸுங்க. ஆனால் எங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல. புக் பண்ணியிருக்கணுமா ஃபஸ்ட்டே அப்படின்னு எங்கள் டீம் இப்போ தான் சொல்கிறாங்க. நேற்றே சொன்னாங்க, பட் நேற்று நாங்கள் ட்ரை பண்ணோம், கிடைக்கல. ஸோ வெளில நின்று பார்த்துட்டு வரலாம். இது பார்க்குறதுக்கே ஒரு 4-5 ஹவர்ஸ் ஆகுமா, அதனால தான் அவங்க புக் பண்ணலன்னு சொல்கிறாங்க. எதெல்லாம் இம்பார்ட்டனோ அதெல்லாம் வந்து அவங்க புக் பண்ணி தர மாட்டாங்க. மொக்கையாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு 40 யூரோ கொடுங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போவாங்க.
paris இல் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு பேலஸ்னால் இந்த வெர்சைல் பேலஸ் தானாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த பேலஸுக்குள்ளே போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து முன்னாலேயே வந்து டிக்கெட்லாம் புக் பண்ணியிருக்கணுமா ஆன்லைனில். நாங்களும் ஒரு 2 டேஸாக வந்து ட்ரை பண்ணோம், பட்டு கிடைக்கல. நாங்கள் வந்தது ஒரு சண்டே, இதுக்கே இயர்லி மார்னிங்கே ஒரு 8 o'clockலாம் வந்தோம். பட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லாங் க்யூ நின்றுட்டு இருந்ததுங்க. டிக்கெட் வாங்கிட்டு போகிறாங்களா இல்லை டிக்கெட்டை ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு க்யூவில் நிற்கிறாங்களான்னு தெரியல. பெரிய க்யூ நின்றுட்டு இருந்தது. நாங்கள் அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேலஸ் ஒட்டி இருக்க கார்டனை தான் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். சூப்பராக இருந்ததுங்க, அவ்வளோ அழகாக இருந்தது கார்டன்.
இது வந்து இந்த பேலஸ்க்கு பேக்கில் இருக்க கார்டனுங்க. இதான் பேலஸ். போகலாம் போகலாம். Garden தெரியுதா? அது லேக்கு, இது கார்டன். இது வந்து ஃப்ரீ என்ட்ரி. அதுவும் இல்லாமல் அது ஃப்ரீ என்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா 9 o'clock வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பே பண்ணணும். இன்றைக்கி வெதர் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து உள்ளே என்ட்ராகும்போது ஒரு நார்மலான Garden தானே, சின்னதாக இருக்கும், சுற்றி பார்த்துட்டு அப்படியே நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு மூவ் ஆகிடலாம் அப்படின்னு தான் நினச்சோம்.
சூப்பராக பெரிய
ஆனால் உள்ளே வந்து பார்த்தோன்னே தான் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய இடங்க. இந்த கார்டனை சுற்றி பார்க்குறதுக்கே வந்து ஆஃப் டே ஆகும் போல் இருக்குது. லேயர் பை லேயராக வச்சுருக்குறாங்க. ஃபஸ்ட்டு லேயரில் பார்த்திங்கன்னா அழகாக அந்த துளிப் ஃப்ளவர்ஸ்லாம் வந்து பூத்து குலுங்கிறத பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. கலர் கலரான ஃப்ளவர்ஸு, நடுவில் அப்படியே ஃபவுண்டைன் வச்சு செம்ம அழகாக இருந்தது. நெக்ஸ்ட் லேயரில் பார்த்தீங்கன்னா அந்த வெறும் கிராஸை வச்சு அழகாக வந்து அந்த கிராஸ் லேண்டே வந்து கட் பண்ணி கட் பண்ணி செம்ம அழகாக டிசைனாக கட் பண்ணியிருக்கிறாங்க. நடுவில் வந்து பெரிய பாண்டு இருக்குது. ஒவ்வொரு லேயர்லேருந்துமே நம்ம வந்து கீழே பார்க்கும்போது செம்ம அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு பாண்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய அழகழகான அந்த ஸ்டாச்சு இருக்குதுங்க. அதே மாதிரி லாஸ்ட் லேயரில் போனீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த மரங்களையே அழகாக அந்த கோன் மாதிரி ரவுண்டு மாதிரி செம்ம அழகாக கட் பண்ணி அப்படியே பார்க் மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய லேக் இருக்குங்க. லேக்குக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஃபவுண்டைன் வச்சுருக்காங்கங்க. ஃபுல்லாக வந்து நிறைய ஸ்டாச்சுலாம் வச்சு அது வாயிலிருந்துலாம் வந்து அந்த வாட்டர் வெளில வர்றது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. ஆல்மோஸ்ட் எங்களுக்கு இருந்த டயத்துக்கு நாங்கள் வந்து ஒரு முக்கால்வாசி கார்டனை ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்போம். இதுக்கே காவாசி கார்டனை பார்க்க முடியல, டைம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்ததெல்லாம் நீங்களுமே பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
செம்ம சூப்பரான கார்டனுங்க, ஃப்ளவர் Garden. டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸ் வச்சுருக்குறாங்க. துலிப் மாதிரி இருக்குது, துலிப் ஃப்ளவர் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாக இதுதான் ஃப்ளவர் தான், ஃப்ளவர் தான். ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி ஃப்ளவர்ஸ் தான் இல்லை, அழகாக நட்டு வச்சுருக்காங்க. கலர் கலராக டிஃப்ரெண்ட்டாக, மஞ்சள், வெள்ளை, பிங்க்கு. ஸோ சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாண்டு ஓகேங்களா. மேலே இருந்து பார்க்கும்போது அந்த இதில் பேலஸ்லேருந்து பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். எப்படி அந்த புல்வெளி தெரியுதோ அது மாதிரி இந்த கார்டனும் தெரியும்.
ம். மேலேருந்து பார்க்கும்போதா?
மேலே இருந்து பார்க்கும்போது நம்ம இப்போ அங்கே கீழே பார்த்தோம்னா இந்த பச்சை புல்வெளிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அதே மாதிரி இது தெரியும்.
ஆமா.
ரவுண்டாக பாருங்கள், சுற்றி வச்சுருக்காங்களே, டிஃப்ரெண்ட்டாக தெரியும்.
ம், ம், ம்.
Okay, nice.
இவங்கெல்லாம் குட்டி குட்டி குட்டியாக அழகாக வந்து சிலையெல்லாம் வச்சுருக்குறாங்க. இது பாருங்க மேலே பேலஸ் மேலே. இந்த பேலஸ்லாம் சுற்றி பார்க்குறதுக்குலாம் ஒரு நாள் பத்தாதுங்க. கார்டனை சுற்றி சுற்றி நடக்கிறதுக்கே நமக்கு வந்து முடியல. ஸோ வந்தோமா அப்படியே வந்து சுற்றி பார்க்கலாம், அவ்வளோதான். இங்கே ஒரு குளம் வச்சுருக்காங்க, இங்கே ஒரு பாண்டு இருக்குது. அதான் லைட்டிங்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். அவங்களாம் வாக்கிங் போவாங்க போல இருக்கு, அரச குடும்பத்தை சேர்ந்த.
அதே மாதிரி எங்கேயும் இருக்குது சில.
அதே தான், சேம் தான், டிட்டோ.
இல்லையா? விட்டோ.
ஆ ஆ.
இப்போ இங்கே பார்த்துருக்கோம் சிலை, அந்த சிலை அந்த அங்கே பார்த்துருக்கல அந்த லேடி.
ஓ அப்படியா, ஓகே ஓகே.
ஆ
இல்லை இல்லை,
ஆமாம், அந்த லேடி இங்கே பார்த்துருக்கு. இப்போ இங்கே பார்த்துருக்கு.
இவ்வளோ டீட்டெயிலாக நான் பார்க்கல.
அவன் அங்கே பார்த்துருக்கான், அவனும் அது மாதிரி தான். இங்கே பார்க்குறான், இங்கே பார்க்குறான் பாரு.
சிலையெல்லாம் பாருங்கள், குளத்தை சுற்றி இருக்கிற சிலையெல்லாம் பாருங்களேன், ஸ்டாச்சுலாம். இவங்க எந்த ஒரு ஸ்டாச்சுக்கும் ட்ரெஸ்ஸே போட மாட்டுறாங்க, அதுதான் பிரச்சனையே. சரி, அவங்க எங்கே பார்த்தா என்ன, நம்ம வாங்க இது ஃபுல்லும் பார்த்துட்டு வருவோம்.
ஆனால்
இந்த மாதிரி சிலைகளை இங்கே நிறைய பார்க்க முடியுதுங்க.
அப்படியே ஹார்ஸில் உட்காந்துருக்க பாருங்க.
ஒவ்வொரு இதுலேயுமே நம்ம வந்து
ஒளிக்கு கொடுப்பதெல்லாம் இவள் தானோ நிலவு ஒரு பெண்ணா.
இந்த பேலஸோட பேக் சைடுங்க. இதெல்லாம் கோல்டாப்பா? கோல்டன் கலரில் இருக்கிற மாதிரி இருக்குது. கிளைமேட் வந்து அப்படியே கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏம்மா இவ்வளோ பெரிய பேலஸ் கட்டியிருக்கீங்க, உனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்க முடியாதம்மா உன் வீட்டுக்காரனால? ஆ, என்னமோ துண்டை மறைச்சிட்டு உட்காந்துருக்க.
கலையான்.
ஆ, கலையா? கலை ஒன்றாயத்தோடு.
அங்கேருந்து சிலையை எவ்வளோ திருப்பிட்டாங்க.
ஆமாம், அங்கே இருக்கிற சிலையே காணோம்.
கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறதுனால தூக்கிட்டாங்க. அங்கே இன்சிடென்ட்
It's okay. இங்கே பாருங்க, கீழே வந்து பாருங்கள், கீழே வந்து அழகாக வந்து இல்லை இதில் நம்ம வந்து கிராஸ் கட்டிங் பண்ணியிருக்கிறாங்க.
இன்னும் போகுது, அந்த பக்கமும் போகுது, அந்த பக்கமும் போகுது. ஆ
அப்படி போயிட்டு வருவோமா? அப்போனா கீழே போயிட்டு
அங்கேயும் போகுது பாரு.
வாங்க, அது போயிட்டு வந்துடுவோம்.
இங்கே ஒரு குளம் இருக்குங்க, அழகாக ஒரு குளம் இருக்குது. அதுக்கு பேக்லேயும் இன்னும் நிறைய பெரிய இடம் இருக்குங்க. காலெல்லாம் வலிக்கும் போல். குளம் இருந்துச்சு.
பார்த்தா எனக்கு
ம்
3000 நிமிஷத்துக்கு.
ஆமாம், இங்கே பாருங்க. இதே இதுக்கு சரியாக இது பண்ணல.
ம்.
கார்டனே இவ்வளோ பெருசு இருக்குண்ணா, பேலஸ் உள்ளார எப்படி இருக்கும்?
ஓ, அங்கே பேர் அங்கே போகுது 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 போகுது.
ஆ போகுதுங்க, ரொம்ப போகுது. எவ்வளோ தூரம் போகிறது? அவங்களே 11 மணிக்கு வர சொன்னாங்களா?
அமேசிங் அமேசிங். உள்ள தான் அது 11:30.
ஆ
இன்னும் 2 hours time.
2 hours இருக்கா?
1 hour 1 hour 10 minutes இருக்குது.
okay. இந்த செடிகள்லாம் வந்து பாருங்கள், அழகாக கட் பண்ணி வச்சுருக்குறாங்க ரெண்டு சைடும். சி, அதுதான் ஒரு சூப்பர். ரெண்டு சைடும் அது உள்ளே கூட போகலாம் போல்.
ஆ அது இது பண்ணுறாங்க, இந்த ஃப்ரேம் ஒர்க் பண்ணுறானுங்க.
ஆ உள்ளே சவுண்டு கேட்குது. ஆ அப்படியா?
வந்து இது பண்ண முடியாதுல்ல, ஃப்ரேம் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆ
முதல் லைன் இது, முதல் அடுத்த ஏதோ ஒரு இதில் வருவோம்.
ஓ, இங்கே பாருங்களேன், அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தோம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, இப்போ தாங்க ரோடு தெரியுது. அதுவும் உள்ளாரெல்லாம் இன்னும் மரம்லாம் வச்சுருக்காங்க. அந்த மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இது அழகாக கட் பண்ணி வச்சுருக்குறாங்க.
ம், இது விட்டு போகிறாங்க ஆளுங்க.
ஆ அது உள்ளாரையும் போகிறாங்க. இங்கேயும் குளம் இருக்குது பாருங்கள்.
ஓ, குளத்துலேயும் ஸ்டாச்சு
குளத்தில் ஆ ஸ்டாச்சு. ஒரே மிஸ்டேக்கு, இவங்க எந்த ஸ்டாச்சுக்கும் ட்ரெஸ் மட்டும் போடுறதில்ல, அவ்வளோதானே தவிர மற்ற எல்லா ஸ்டாச்சுலாம் அழகாக இருக்குது. Beautiful statue. அதான் எல்லா இடத்துலையும் இங்கே பயமால இருக்குது.
ஆளுங்க உள்ள இருக்காங்க.
ஆ
ஃபேமிலி இருக்குது போ.
ம் இங்கே பாருங்களா, அப்படியே மரத்துலேயே அழகாக இது பண்ணியிருக்கிறாங்க. இங்கே ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்கப்பா. சி, இந்த ஸ்டாச்சு தான் அவங்க சொன்னாங்க. ஓ, செமையாக இருக்குது. ஓகே, ஒவ்வொரு இடத்துலையும் அந்த ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்டாச்சுங்க. இது வாட்ரு வரும், அதான் வாட்டர் வந்து வரணும். பட் வாட்ரு இப்போ வரல. வாட்ரு வந்து அப்படியே மேலே வந்து ஃபவுண்டன் மாதிரி.
ஓகேவா?
ஆ ஆ
ஓகேவா? இங்கே பாருங்களேன், இந்த மியூசிக் தகுந்த மாதிரி சூப்பராக அழகாக வந்து இந்த அந்த போனல அங்கே வந்து வாட்டர் இருக்கணும். ஆக்சுவலாக வாட்டர் இல்லை.
ஆ
பாருங்க, மியூசிக் தகுந்த மாதிரி வந்து இது போட்டாங்க பாருங்க, வாட்டர் இது. அவ்வளோதான். இப்படியே போகணுவாங்க.
இங்கே போடுங்க எப்படியா?
ஆ
இங்கே காரில் எனக்கு
அவ்வளோதான்ப்பா. இப்படி போயிட்டிங்கன்னா அது உள்ளே போயிடலாம்.
அவ்வளோதானா? பாட்டு தானா? Only for just the song.
அப்படியா?
சாங் முடியுது, ஃபவுண்டன் முடியுது பாரு.
அப்படியா?
ஆமாம்,
அது சரி.
அவ்வளோதான். இல்லை வேறு ஒன்றும் இந்த பக்கம் போக முடியாது. வேறு வெளில இந்த பக்கம் போகிறல.
போயிட்டு வர்றதுனே தெரியல அவ்வளோ இது.
லேட் பண்ணாத சொல்கிறேன். உங்கள் பேலஸ்லாம் பார்க்கணும்.
ஆ ஓகே. இந்த மாதிரி நிறைய வந்து பாருங்களேன். இது வழியாக போகிறது, அது வழியாக போகிறது, இது வழியாக போகிறது இப்படின்னு ஒவ்வொரு இதாக இருக்குது. நாங்கள் இப்போ வெளியில் கிளம்புறோம். அப்படியே போயிட்டா கரெக்டாகிடுமா? இருக்குது. இந்த இங்கேயும் இங்கே வராங்க. வாங்க, இப்படி வாங்க, அப்படியே போயிடுவோம். இங்கேப்பா பாருங்க, நிறையா இருக்குங்க இந்த மாதிரி.
வருவாங்க
பாருங்க, சொன்னல கேட்டு கேட்டாக இருக்குது. நம்ம வந்தது அதுதான்.
போட்டு மேப் போடுங்களா?
இதை பாருங்க. ஆ, நம்ம வந்து நின்று பார்த்தோம்ல.
இதுதான் மெயின் இது.
ஆ ஆ
இதுதான் மெயின். இது வழியாக வந்தோமா நம்ம?
ஆ. அதே மாதிரி இங்கே ஒன்று, இந்த ரூட்டு வழியாகவும் வரலாம் நீங்கள். இல்லைன்னா இது உள்ளே போயிட்டு கூட நீங்கள் வரலாம்.
ஆ
இது வழியாக போவோம். இல்லை, இது எங்கே முடியுதுன்னு தெரியலையே.
இது அங்கே போதும், அவ்வளோதான். Okay, you are here now.
ah ஆ ஆ ஆ ஓகே.
ஓகேவா? அப்போ நீங்கள் இது உள்ள நுழையிற போய் இங்கே போய் ஏறிக்கலாம். போ.
ஆ வாங்க வாங்க, இப்படி போயிடணும்.
Only 1 hour 12 minutes பஸ்ஸில் போகிறதுக்கு. அதுக்கு நம்ம பேலஸ் அவுட் சைடெலாம் கவர் பண்ணுவா.
ஆ இங்கே பாருங்களேன், இந்த கேவ் வச்சு கேவில் அழகாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றும் வச்சுருக்காங்க. ரொம்ப பெரிய பேலஸ். பேலஸே பெருசு, Garden அதோட பெருசாக இருக்குது.
நினைக்கிறாங்கலாம் அப்படியே
ஆ எஸ், இங்கே கனெக்ட் ஆயிடுச்சா? Okay okay okay. S, எல்லாம் வந்தாச்சுங்க. இந்த மாதிரி காரு இந்த கார் நம்ம புக் பண்ணியிருக்கலாம்ப்பா. நடந்து நடந்து போவோம்மா. இந்த இப்போ இந்த ஃபவுண்டனில் வரல பாருங்க நம்ம. இங்கேயும் அதேமாரி தாங்க. நம்ம வந்தோம்ல ஸ்டார்டிங்கில் அதேமாரி ஐயோ அது பெரிய ஏரியா.
ஐயோ, ஏரியா அது
ஆமாம், அங்கேயும் வந்து இருக்குது ஸ்டாச்சு.
குதிரைகள்லாம்.
ஆமாம்,
வண்டி எங்கே இருக்குது? வண்டி
பாருங்க, அங்கே ஒரு லேக்கு, அங்கே வந்து ஹார்ஸ்லாம் வச்ச இது இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? ஓகேங்களா, அதுதான் இருக்குது. அதுக்கப்புறம் லேக் இருக்குது. நடக்க முடியாது.
எதுங்க எது நான் இது ஒரு ஹார்ஸ் எல்லாம் இருக்குது. மக்கள் எதுவும் லேட்டாக நினைக்கிறேன். இல்லை
ஆமாம், நடக்க முடியல பாப்பா. இன்னும் இங்கே போகணும்
ஏரிலாம் இருக்குது. அப்புறம் அந்த தண்ணி தான் அப்படியே பேக் வாட்டர் ஆட்டுது. இது வேறு, இது பசங்க பார்த்துச்சுங்க. இன்னும் பெருசு எல்லாம் பண்ணி இப்போ வந்துடுது.
பாருங்களேன். இந்த மாதிரி அழகாக சூப்பர் சூப்பராக எப்படி தான் இதெல்லாம் கட் பண்ணாங்களோ தெரில. நிறைய சிலைகள்லாம் இருக்குதுங்க. ஆனால் ஒரு சிலைக்கு முன்னால் நின்று ஃபோட்டோ எடுத்து அதை போஸ்ட் பண்ணுறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் வந்து செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கிட்டோம் ஃபோட்டோலாம்.
இந்த மாதிரி
ஒவ்வொரு என்ட்ரன்ஸும் உள்ளே போயிட்டு போயிட்டு வரதுக்கு ஒரு நாள் ஆகுங்க. இந்த இடத்துக்கு மட்டும் வந்துட்டோம்னு வச்சிங்களேன், கரெக்டாக ஒரு ஒன் டே வந்து ஸ்பெண்ட் பண்ணால் தான் ஃபுல் இடத்தையும் சுற்றி பார்க்க முடியும். ஆமாம், இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பார்க்கறதுக்கு இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான். இருந்தாலும் நடந்து அப்படியே போய் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. Super. Wow, very nice. நம்ம பேக்கில் நின்று எடுப்போம். இதே மாதிரி தாங்க நம்ம அந்த சைடு பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் நிறைய இருக்குதுங்க. ஓகேங்களா? என்னப்பா இவ்வளோ பெருசு இருக்குது? என்ன சாப்பிட்றீங்க? சலாடு சாப்பிடு.
சாப்பிட்டோம்னா
ஆ, எப்படியும் ஒரு 10 கிலோ இருக்கும் போல இருக்கே. எங்களால் சுற்றி பார்க்க முடியல, காலெல்லாம் வலிக்குது. 11:40க்கு 11:40க்கு நாங்கள் பஸ்ஸுக்கு போகணும். 11:30 தானே? ஸோ 11:30க்கு போகணும். அதனால் நாங்கள் டக்கு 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 டக்குன்னு இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். இதுக்கெலாம் ஒன் டே தேவைப்படுங்க ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு.
இல்லை, 11:30 தான் இருக்கிறோம். நம்ம கூட வந்து வந்தாங்க வருங்க.
ஆமாம், அவ்வளோ தூரம் போயிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம இது மேலேயே ஏறி போயிடலாம். இங்கேருந்து பார்க்குறதுல ஒரு மாதிரி தெரியுது, பட் மேலே இருந்து பார்க்கும்போது அழகாக இருந்தது. அதனால் என்ன, நம்ம வந்து சிலையை பார்த்துடலாம். Wow, nice.
இங்கே என்ன சார், இதே சேம் லைக் that, அதே மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துருவோம். இது லேடிஸு, அது ஜென்ஸு, இது லேடிஸு. இங்கே பாருங்க சிலைய, இது லேடிஸு.
கீழே இருக்கிறதா?
நம்ம மேலே இருந்து பார்க்கும்போது வாட்டர்லாம் வராமல் இருந்தது, ஃபவுண்டைனு இப்போ வருது.
ம்.
அவங்களா
இன்னும் சொன்னாலே ஒரு லேடி இந்த இருந்தாங்கன்னு பேர் சொன்னால அந்த லேடி.
கீழே பார்த்தீங்கன்னா ஆமை முதல்ல, இது ஓனா மாதிரி இருக்குது. ஆமாம் முதல்ல அது வாயிலேருந்து, அப்புறம் தவக்கலை கூட இருக்குது, ஃப்ராக்கு கூட இருக்குங்க. சூப்பராக இருக்குது. அப்படியே மேலே போயிட்டு அப்படியே பார்க்க வேண்டியதுதான். நம்ம அது மேலே நின்று தான் பார்த்தோம் ஃபஸ்ட்டு.
ம்.
செம்ம க்யூட்டுங்க, அழகாக இருக்குங்க. அவ்வளோ ஹைட்டில் இருக்குதுங்க. அப்பாடா, நம்ம அப்படியே போயிட்டு அப்படியே விட்றோம்.
வந்தாச்சு மேலே.
நாங்கள் அப்படியே அந்த சைடாக போனோம். போயிட்டு அப்படியே சுற்றிட்டு அங்கெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இப்படியே வந்துட்டோம். ஓகேங்களா? நம்ம போகும்போது இந்த ஃபவுண்டன்லாம் இல்லை. இப்போ தான் ஆளுங்கெல்லாம் வந்தோன்னு பாருங்க.
ஆ எஸ், கரெக்டாக அவங்க வந்துட்டோம்.
நம்ம 9 மணிக்கே வந்துட்டோம்ல. அதனால் ஆமாம், அதை பாருங்க, இந்த மாதிரி காரும் இருக்குது.
க்ரௌடு கொஞ்சம் வந்து தான் போடுறாங்க.
நம்ம அப்படியே வந்து சுற்றி பார்க்கலாம்.
பியூட்டிஃபுல் ஃப்ளவர் கார்டனுங்க, செம்மையாக இருக்குது Garden. இப்போ தான் ஃபவுண்டைன்லாம் ஆன் பண்ணியிருக்காங்க. நம்ம காலையிலே வந்து அங்கெல்லாம் பார்த்தாச்சு. அப்போல்லாம் லைட்டிங் ஒரு மாதிரி இருந்தது, பட் இப்போ சூப்பராக இருக்குது. சரிங்களா? எல்லா இடத்துலையும் ஃபவுண்டைன் இருக்கும்போது சூப்பராக இருக்குது. பூக்களே சற்று ஓய்வெடுங்கள். அது என்ட்ரன்ஸ் போயிட்டு வந்துருவா, அந்த இதில் போய் மேலே போய் எடுத்துட்டு வந்துருவா. நீங்க எங்கே இருங்க. ஆ ஓகே ஓகே, அந்த இதுகிட்ட வந்து நிற்கிறேன். ம் ஓகே ஓகே. இதுதான் நம்ம மேலே இருந்து பார்த்தது. இதெல்லாம் ஃபவுண்டன் போட்டிருக்கிறாங்க. பேக்கில் தாங்க அந்த ஃப்ளவர் Garden இருக்கு.
சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுக்குது.
ஆமாம், காலெல்லாம் வலிக்கும். சரி, எவ்வளோ பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு சண்டே இல்லைப்பா, அது வேற. அதெல்லாம் கோல்டன் இதா?
இது அங்கே ஃப்ரண்டில் நடுக்கிறியா ஃபோட்டோ?
ஓகே, எடுக்கலாம் எடுக்கலாம்.
இதெல்லாம்
ஆ, அதுதான் ஃப்ரண்ட்டு, இது இல்லை,
இது இல்லையா? ஆ ஓகே.
அங்கே தான் சார்.
அப்போ நாங்கள் ஃப்ரண்டில் படுப்போம்.
ஆ, இதுதான் இந்த பேலஸோடைய வியூங்க. எவ்வளோ பெரிய பேலஸ் பாருங்க, எவ்வளோ கூட்டம் பாருங்க. சண்டே அதுமா ஃபுல்லாக நிறைய இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து ஒரு நாளில் சுற்றி பார்க்க முடியாது. சாரி, இதை சுற்றி பார்க்கறதுக்கே ஒரு நாள் தேவைப்படும், மற்றதை சுற்றி பார்க்க முடியாது. சரிங்களா? ம் வாங்க. ஒரே வெயிலாக இருக்குது, that's why கண்ணாடி போட்டுக்கிறேன். இங்கே இருக்கு, வாங்க. ஓகேப்பா.
ஃப்ரெஞ்சில் எழுதினாங்க.
பேலஸ் நேமு க்ளோரிஸ் லாப்ர. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸுங்க. ஓகேவா? நல்ல வெயில் அடிக்குது. ஏதோ ஹார்ட்டில் வச்சு நிற்கிறாங்க.